ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று உருவாகக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றியும், இந்த சூரிய கிரகணமானது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட தாக்கங்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றியும் தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு, நூறாண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய கிரகணம் ரொம்ப அற்புதமான ஒரு நாளில் வந்து உருவாகி இருக்கு. ஸோ அந்த கிரகணத்தை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களோட இந்த பதிவு இருக்க போகுது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக கிரகணம் அப்படின்றது வானத்தில் ஏற்படக்கூடிய அரிய வகை நிகழ்வாக இருந்தாலுமே கூட கிரகணம் அப்படின்றது முக்கியமாக ஆபத்தானது அப்படின்றத மறந்துடாதீங்க. ஏன்னா கிரகண காலங்களில் நம்ம நிச்சயமாக சேஃபாக இருக்கணும். இல்லைன்னா நமக்கு கிரகணத்தால் தோஷங்கள் கூட வந்து உருவாகும். கிட்டத்தட்ட ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கிரகணமானது நடந்து முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு கூட அதனுடைய தாக்கம் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாற்பது நாளுக்கு அதனுடைய தாக்கம் குறையவே குறையாது, இருக்கத்தான் செய்யும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு தான் சந்திர கிரகணமானது நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில் உடனே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய கிரகணமானது உருவாகுது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா ஆண்டினுடைய இரண்டாவது கிரகணம் அல்லது கடைசி கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த கிரகணம் எப்படிப்பட்ட பாதிப்புகளை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா இரவு நேரத்தில் தான் இந்த கிரகணம் உருவாகுது. பொதுவாக இந்த சூரிய கிரகணம் அப்படின்றது சூரியனுடைய கதிர்வீச்சுக்களானது அதிகமாக வந்து பூமியின் மேலே படாமல் இருக்கும். ஒரு சில மணி நேரங்கள் இந்த கதிர்வீச்சுக்கள் பூமியில் வந்து விழாமல் இருக்கிறதுனால இருள் சூழ்ந்து வந்து இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் இந்த கிரகணம் பகலில் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த டைம் வந்து பார்க்கறதுக்கு இருளாக இருக்கும். ஆனால் இந்த கிரகணமே பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் தான் இப்போ ஆரம்பமே ஆக போகுது. சூரியனுடைய அஸ்தமனத்துக்கு அப்புறம் தான் இந்த சூரிய கிரகணம் உருவாகுது. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு மேலே தான் இந்த கிரகணம் வந்து உருவாகுது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நள்ளிரவு மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிட அளவுலேயே வந்து முடிஞ்சிடுதுங்க. ஸோ கிரகணம் இந்தியாவில் எந்த ஒரு தாக்கத்தையும் வந்து ஏற்படுத்துறது கிடையாது. ஆனால் இந்த கிரகணம் ஏற்பட்டு முடியக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் இருந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே எல்லா வகையிலுமே மாற்றங்கள் உறுதியாக இருக்குது. ஒரு கிரகணம் ஏற்படுது அப்படின்னா அது நிச்சயமாக ஏதாவது ஒரு தாக்கத்தை கொடுத்துட்டு தான் போகும். மகர ராசி நேயர்களாகிய உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மது மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு உருவாகக்கூடிய கிரகணமானது மகர ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தான் கொடுக்க போகுதுங்க.
இந்த கிரகணமானது நடைபெறக்கூடிய இந்த ஒரு நேரத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இந்த கிரக மாற்றங்களை பொறுத்து தான் பலன்களானது கிடைக்க போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடியது எல்லாமே பொதுவான ஒரு பலன்கள் தான். உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத தெல்ல தெளிவாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் சூரியனும் புதனும் இணைந்து தான் வந்து இருக்க போகிறாங்க. ரெண்டு கிரகங்களும் இணைந்து கன்னி ராசியில் பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதாவது சூரியன் இது வரைக்கும் உங்களுக்கு சிம்மத்தில் வந்து இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருந்து பெயர்ச்சி ஆகிட்டார். செப்டம்பர் பதினேழாம் தேதியான இன்றிலிருந்து சூரியன் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிறாரு. அதோடு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கேதுவும் பஞ்சமஸ்தானத்தில் சொல்லக்கூடிய சிம்ம ராசியில தான் இருக்க போகிறாங்க. அடுத்ததாக சனி பகவான் வக்ரமாக தான் இருக்கிறாரு. சனியினுடைய பார்வையால் சூரியனும் புதனும் வந்து பாதிக்கப்பட இருக்கு. ஸோ சூரியனால் சனி பாதிக்கப்படக்கூடிய நிலை இருக்கும் பொழுது பெரும்பாலும் பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். குரு மிதுனத்திலும் ராகு பகவான் கும்பத்திலும் வந்து இருக்க போகிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மகர ராசி அல்லது மகர லக்கணம்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாவது இடத்துல சூரியன் புதன் வந்து அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஒன்பதாவது இடம் அப்படின்றது அப்பா, அப்பாவுடைய தலைமுறை, பூர்வீக சொத்து இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ சூரியன் புதனும் சேர்ந்து சனி வக்கரமாகி இருக்கக்கூடிய பார்வையில் வந்து பிடிபடுறாங்க. ஸோ சனியினுடைய வக்கர பார்வையில் இவங்களாம் அமரும் பொழுது கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க ரெண்டு விஷயத்தில் வந்து கவனமாக இருந்துக்கணும். ஒன்று வந்து கம்யூனிகேஷன். கண்டிப்பாக கம்யூனிகேஷனால் பிரச்சனை ஏற்படும். அதனால தான் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் வந்து எல்லா நேரத்துலையும் வந்து பேசிட முடியாது. அதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. எப்போ யார் என்ன பேசணும் அப்படின்றதுக்கும் ஒரு வரைமுறை இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வந்து இருந்துக்கணும். கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஏற்படக்கூடிய முதல் பாதிப்பே உங்களுடைய கம்யூனிகேஷனில் தான் இருக்குது. ஸோ வரக்கூடிய டைமில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக பேசாதீங்க, அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செல்ஃபோனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து அடிக்கடி வரும். அதாவது பெண்ணால் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புகளை நீங்கள் வந்து அடைவீங்க. கோபத்தால் ஃபோனை உடைக்கிறது, காலில் வந்து பாதிப்பு ஏற்படுறது, வண்டி வாகனங்களை போகும் பொழுதெல்லாம் நீங்கள் கீழே விழுந்துறது, அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அடிக்கடி உங்களுக்கு இந்த டைமில் ஏற்படும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் பிரச்சனைகள் அதிகமாகவே வந்து வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்கள விட்டு இந்த டைமில் கொஞ்சம் விலகியே இருங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டு மனஸ்தாபங்கள் அதிகமாகும். ஸோ உறவுகளுக்குள்ள பிரிவுகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரிலாம் கூட இருக்க வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் அஷ்டமத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் கேதுவும் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. பெண்ணால் நிச்சயம் பாதிப்பு இருக்குது. அதனால் மகர ராசி நேயர்களாகிய ஆண்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க.
பெண்கள்னால் பெண்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. பெண்களாக இருந்தாலும் பெண்களுக்கே வந்து பெண்கள் மூலியமாக பாதிப்புகள் வந்து வரும், பிரச்சனைகள் வரும். அப்படின்றதுனால ஆண் பெண் வித்தியாசம்லாம் கிடையாது. ஸோ எல்லாருமே எல்லாத்தையும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு நேரம்தான். மேலும் பெண்களுடைய அடிவயிறு, கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ கட்டாயமாக நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் விரயத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் குருவோட பார்வை வந்து கிடைக்க போகுது. ஸோ குருவோட பார்வை கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயந்தாங்க. குரு பார்வைக்காக தான் எல்லாருமே வந்து காத்துட்ருக்கோம். ஏன்னா குரு எப்போதுமே தெரியும், இருக்கக்கூடிய இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் அதிகமாக வந்து கொடுப்பாரு. ஸோ குருவோட பார்வை வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அதனால் உங்களுக்கு எல்லா வகையுமே நல்லது நடந்துடுமா அப்படின்னா அங்கே ஏ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வேறு அமர்ந்திருக்காரு. குரு உங்களுக்கு தனித்திருந்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் ராகுவோட இருக்கிறாரு. அப்போ நீங்கள் இந்த டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா கணபதிக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும். விநாயகர் பெருமான வழிபாடுகள் செய்யணும். விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா ஜல அபிஷேகம் பண்ணுறது, பால் அபிஷேகம் பண்ணுறது, இளநீர் அபிஷேகம், இந்த மாதிரி அபிஷேகங்கள் நிறைய இருக்குது. உங்களால் என்ன முடியுமோ அந்த அபிஷேகத்தை நீங்கள் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பார்க்காத நன்மைகளை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமெல்லாம் நான் இருக்குது. அதனால் மகர ராசி நேயர்களாகிய நீங்கள் மறக்காமல் இந்த டைமில் விநாயகரை வழிபாடு செய்யுங்க. கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ ஒரு முறை போய் விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வந்துடுங்க. ஸோ விநாயகர் பார்த்தீங்கன்னா வினைகளை எல்லாம் அகற்றக்கூடியவர். நிறைய விஷயங்களை உங்களுக்கு நல்லபடியாக ஏற்படுத்தி கொடுப்பாரு, தடைகளை எல்லாம் போக்கி கொடுப்பார். ஆனால் இந்த டைமில் மகர ராசிக்காரங்க என்ன நீங்கள் அபிஷேகம் பண்ணாலும் என்ன இறை வழிபாடுகள் செல் செஞ்சாலும் நீங்கள் முதல்ல பொறுமையாக இருக்கணும். அவசரப்படவே கூடாது. இந்த டைமில் எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் எல்லாமே வந்து தடைப்படும். ஆனால் அது தடைப்பட்டாலுமே நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஏன்னா ஒரு விஷயம் வந்து உடனே நடந்துருச்சு அப்படின்னா அதில் எந்த விதமான சுவாரஸ்யமும் இல்லாமல் போயிடும். ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னதான் முயற்சிகள் எல்லாம் தடைப்பட்டாலுமே கூட கடைசியாக வெற்றி உங்களுக்கு தான் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் மகர ராசி நேயர்கள் எல்லாருமே கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா உங்கள்கிட்ட விசா வாங்கி கொடுக்குறோம், கன்சல்டேஷனில் நீங்கள் சேர்ந்துக்கிட்டிங்கன்னா பெருசாக வே வேலை கிடைக்கும், பெரிய நிறுவனத்துக்கு நீங்கள் வேலைக்கு போயிடலாம், இப்படிலாம் சொல்லி உங்களை நம்ப வச்சு ஏமாற்றுவாங்க. இந்த மாதிரியான வார்த்தைகளை தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஆசை வார்த்தைகளை காட்டி தான் உங்களை வந்து ஏமாற்றுவாங்க. அதனால் இந்த டைமில் இதெல்லாம் வந்து விழிப்போடு நீங்கள் வந்து இருக்கணும். பாக்கியஸ்தானத்திலே உங்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக பாஸ்போர்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது. வெளியூர் வெளிநாடு இதெல்லாம் போக முடியாத மாதிரி ஒரு நிலை ஏற்படும். அதில் உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் வந்துடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் இந்த டைமில் குறைபாடுகள் இருக்குது. ஸோ எல்லா வகையிலையுமே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வருவதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. அதனால் அதை எல்லாத்தையுமே தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். கடனுக்காக நான் அலைஞ்சு திரிஞ்சிட்ருக்கேன், எனக்கு நான் நினைக்கக்கூடிய தொகை வந்து கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரகணத்துக்கு அப்புறமா ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ கடன் உங்களுக்கு நிச்சயம் வந்து இருக்குது.
அதே போல் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னாவே போதுங்க, உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நன்மைகளாகவே வந்து நடக்கும். நல்ல ஏற்றங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கணும், நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த எளிமையான ஒரு வழிபாடு ரொம்ப கை கொடுக்கும். ஸோ மற்றபடி பெருசாக பாதிப்புகள்லாம் எதுவும் ஏற்படாது, பயப்படாதீங்க. இது மாதிரி கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க, பாதிப்புகள் நீங்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டங்களில் கபாலீஸ்வரரை வந்து வழிபாடுகள் செய்யுங்க. ஸோ மனசார வந்து பிரார்த்தனை செய்துக்கிட்டு கபாலீஸ்வரரை போற்றி போற்றி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எம்பெருமானுடைய ஆசிகளோடு உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லா நடக்கும். கண்டிப்பாக இந்த எளிமையான ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. கிரகணத்திற்கு பிறகு காலகட்டங்கள் அனைத்தும் உங்களுக்கு அற்புதமாக மாற்றம் பெறும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.